இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக நாம் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை காரனோடை மேட்டு சூரப்பேடு என்ற இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே வந்து கல்லுக்கட்டு சித்தருடைய திருக்கோயில் இருக்குங்க. வாங்க கல்லுக்கட்டு சித்தருடைய ஜீவ சமாதியும் அவரையும் தரிசிச்சுட்டு வரலாம். பொதுவாக சித்தர்கள் எல்லாருமே முருகருடைய அவதாரமாக தான் பார்க்கப்படுது. அந்த வகையில் நாம் வந்து கல்லுக்கட்டு சித்தருடைய ஜீவ சமாதி பீடத்திற்கு வந்து வந்துட்டோம். இப்போ அவருக்கான அபிஷேகங்களும் ஆராதனையும் காத்துட்ருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு யாகம் வளர்ப்பாங்க, அதுக்கப்புறமா தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். சரி வாங்க யாகத்தையும் அவருக்கான அபிஷேகத்தையும் ஆராதனையும் பார்த்துட்டு வந்துடலாம்.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
எங்கிருந்தோ வந்தாயப்பா, தெருவோரம் வாழ்ந்தாயப்பா. எங்கிருந்தோ வந்தாயப்பா, தெருவோரம் வாழ்ந்தாயப்பா. காண நானும் வந்தேனப்பா, பார்த்ததுமே அப்பப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
தாமரை நிறமே நீயப்பா, கவர்ந்திருக்கும் கண்கள் அப்பா. தாமரை நிறமே நீயப்பா, கவர்ந்திருக்கும் கண்கள் அப்பா. உன்னருகே நானும் வந்தேன் ஏகாந்த வாசம் அப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
உன்னை விட்டு நானும் சென்றேன், உணர்வெல்லாம் நீதானப்பா. உன்னை விட்டு நானும் சென்றேன், உணர்வெல்லாம் நீதானப்பா. எனக்குள்ளே நீயும் வந்த மாயத்தை அறியேனப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
காலி தெரு வீட்டு திண்ணை உந்தன் வீடு ஆனதப்பா. காலி தெரு வீட்டு திண்ணை உந்தன் வீடு ஆனதப்பா. காணவரும் பக்தரெல்லாம் சொந்த பந்தமானாரப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
டல்பில் என்று சொன்னாயப்பா, டியர் இந்தியா என்றாயப்பா. டல்பில் என்று சொன்னாயப்பா, டியர் இந்தியா என்றாயப்பா. புரியாமல் தவித்தோமப்பா, அது கூட சுகந்தானப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா.
ஆராயவில்லை அப்பா, அனுபவித்து நின்றோம் அப்பா. ஆராயவில்லை அப்பா, அனுபவித்து நின்றோம் அப்பா. அன்பு குருநாதன் இங்கே அம்மையப்பன் நானாயப்பா.
உள்ளமெனும் கோவிலிலே வாழுகின்ற தெய்வம் அப்பா, கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா. கல்கட்டி சாமி அப்பா, கருணை தெய்வம் நீதானப்பா. கருணை தெய்வம் நீதானப்பா. கருணை தெய்வம் நீதானப்பா. கருணை தெய்வம் நீதானப்பா.
சித்தர்கள் தேவ கணங்களின் முற்பிறவியாக தான் பார்க்கப்படுது. தேவ கணங்களுடைய முற்பிறவியான சித்த நிலையை அடைஞ்சவங்க தான் சித்தர்களாக பார்க்கப்படுது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சித்தர்கள் வந்து உண்மையிலேயே தேவ கணங்களாக மாறத்தால மேலிருந்து வரக்கூடிய உத்தரவின் பேரில் எங்கே எப்படி வாழணும்னு அவர்களுக்கு சொல்லப்படுதோ அப்படி தான் சித்தர்கள் வந்து வாழ்வாங்க. அதனால தான் பெரும்பாலான சித்தர்கள் வந்து ஒரே இடத்துல நிலையாக இருப்பதில்லை, இடம் வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தேவ கணங்களாக மாறத்தால அவங்களுக்கு வந்து பல சக்திகள் இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சித்தர்களால் பறக்கவும் முடியும். அது மட்டும் இல்லாமல் இயற்கை சீற்றங்களான மழையோ புயலோ வெயிலோ வந்து சித்தர்களை எந்த விதத்திலையுமே பாதிக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கண் முன்னாடி நிற்கக்கூடிய சித்தர்கள் அடுத்த கணமே வந்து பல ஆயிரக்கணக்கான மைல்கள் வந்து பயணிக்கும் சக்தி படைத்தவங்களா இருக்காங்க. சித்தர்களுக்கு இந்த சக்தி எப்படி வருது? அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் சித்தர்களாகவே வந்து பிறக்கிறாங்களா, இல்லை மனிதர்களாக பிறந்தவங்க வந்து சித்தர்களாக மாறுறாங்களா?
சித்த சக்தி அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? இந்த மாதிரியான பல கேள்விகளுக்கு விடை வந்து யாராலையுமே சொல்ல முடியலங்க. ஆனா பொதுவா என்ன சொல்லப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்மாக்கள் தான் சித்தர்களா பல உருவங்கள்ல அவதாரம் எடுக்கிறாங்க. அப்படி அவதாரம் எடுக்கக்கூடிய மனிதர்கள் வந்து காலம் செல்ல செல்ல தங்களை வந்து சித்தர்களா அறிமுகப்படுத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கல்லுக்கட்டி சித்தர் திருக்கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் இங்க வந்து வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா அவங்க வாழ்க்கையில நடந்த சிறப்பான மாற்றங்கள் குறித்து அவங்களே சொல்றாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
கல்லுக்கட்டி ஐயாவுக்கு நன்றி. நான் கல்லுக்கட்டி ஐயாவுடைய பொண்ணு. ஐயா வந்து எனக்கு எவ்வளவோ இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் எல்லாமே என்னுடைய ஐயா தான். நான் எனக்கு என்னுடைய பொண்ணுன்னு சொல்லி அவர் எவ்வளவோ இது பண்ணி கொடுத்துருக்காங்க. ஐயா கஷ்டத்தில் இருக்கும்போது என்ன ஐயா வந்து என் கையை பிடிச்சி நீ கவலைப்படாத, நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆறுதல் சொன்னாங்க. அப்போ ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யாருமே இல்லைன்னு நீ கவலைப்படாத, உன்னை சுற்றி நான் எவ்வளோ பேர் உட்கார வைக்க போகிறேன் பாரு அப்படின்னாங்க. ஆனால் என்னை சுற்றி ஒரு 4 பேர் 5 பேர் உட்கார வச்சாங்க. எங்கள் ஹஸ்பண்டும் அப்போ கூட இருந்தார். அப்போ சொல்லுவார், என் பொண்ணு எவ்வளவோ பணம் வச்சுருந்தா இன்றைக்கி எல்லாத்தையும் இழந்துட்டு வெறும் 10 ரூபா தான் வச்சுட்டு உட்காந்துருக்குறேன்னு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி என்கிட்ட அந்த 10 ரூபா தான் இருந்தது. ஆனால் ஐயா வந்து என்னை கையை பிடிச்சிட்டு ஒரே ஒரு பேப்பர் ஒன்று கையில் கொடுத்து, இந்த பேப்பரை எடுத்துக்கிட்டு நீங்கள் போங்க, அங்கே போனீங்கன்னா அவன் தரதை நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. அப்போ நான் கஷ்டத்தில் போகும்போது என்னை கூப்பிட்டு ஒருத்தர், மேடம் நீங்கள் என்ன எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு கையை குலுக்கிட்டு இந்த காசை நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் திருப்பி நான் ரிட்டர்ன் வந்து ஐயா கிட்ட வந்து கும்பிடும்போது, நீ போயிட்டு வாங்க, உங்களுடைய வேலைகள்லாம் முடிச்சிட்டேன் நான் அப்படின்னு எனக்கு எவ்வளவோ ஆறுதல் சொல்லும்போது நான் கண் கலங்கி அழுதேன். நீ ஏன் அழுவுற, அழுவாத அப்படின்னு சொல்லி என்னை வந்து எவ்வளவோ நான் கஷ்டத்தில் இருந்து என்னை ஐயா தாங்க காப்பாற்றி என்னை மீட்டு கொண்டு வந்தார். அதை வந்து இன்றைக்கும் என்னால் சொல்லவே முடியாது. இன்றைக்கும் எனக்கு எங்கள் ஐயா தான், எங்கள் அப்பா தான் எனக்கு கூட இருக்கிறாரு. எல்லாமே எனக்கு பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்றைக்கி கூட எதுவுமே இல்லைன்னு என்னால் சொல்ல முடியாது. ஆனால் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருந்து இன்றைக்கி பழைய நிலைமைக்கு என்னை ஐயா கொண்டு வந்துட்டாங்க. எல்லாமே எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. எனக்கு எந்த குறைகளுமே கிடையாது. நன்றிங்க ஐயா.
ஐயா, என் பேர் தனசேகரன், முண்டியம்ம நகர், செங்குன்றத்தை சேர்ந்த முண்டியம்ம நகரை சேர்ந்தவன். ஐயாவுடைய அற்புதத்தை சொல்லணுன்னா, இங்கே வர்றவங்களுடைய பிரச்சனை தீர்க்கணுங்கிறதுக்காக ஐயா வர வைக்கிறாரு. இங்கே வரவங்களுடைய பிரச்சனை தீர்றதுனால தான் எல்லோரும் இங்கே திருப்பி திருப்பி வர்றாங்க. எவ்வளோ ஆலயங்கள் இருக்குது, அந்த ஆலயங்கள்லாம் விட்டு ஒரு சித்தர் மடத்துக்காக ஏன் தேடி வர்றாங்கன்னா, இங்கே ஒரு முடிவு இருக்குது. ஐயா அந்த முடிவு டக்குன்னு எடுத்து உடனே முடிச்சிடுறாரு. பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உடனே அவர் ஒரு முடிவுக்கு வர்றதுனால தான் இந்த ஆலயம் இந்த அளவுக்கு வளர்ச்சியாக ஐயாவுடைய பக்தர்கள் சார்பாக தான் எல்லா நிகழ்ச்சியும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. ஐயாவுடைய அற்புதங்களை நேரில் பார்த்தவங்களும் இருக்காங்க, ஐயாவுடைய நேரில் இருந்தவங்களும் இருக்காங்க. இங்கே ஐயா சமாதியான பிறகு தான் நானும் வந்தேன். நான் வந்த அன்னைக்கே சமாதி ஆகி ஒரு வருஷம் இருக்கும். நான் வந்த அன்னைக்கே அவர் எனக்கு நேரடியாக காட்சி கொடுத்தாரு. அந்த காட்சி நான் அந்த ஈர்க்கப்பட்டு தான் இங்கே ஐயா கிட்ட நான் சேவையில் நான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையில் நடந்த விஷயம் என்னென்னா, நான் எவ்வளோ முறை வழி தவறி போயிருக்கேன். வழி தவறினா கெடுதலான விஷயங்கள், குடி, இது மாதிரி விஷயங்களை, குடி தான் எனக்கு மெயினாகவே இருந்துச்சு. அந்த குடி விஷயத்த ஐயாவுடைய ஆலயத்துக்கு வரும்போது சுத்தமாகவே அந்த நினைப்பே இல்லாமல் என்னை ஒரு மனநிலையை மாற்றி அமைச்சு கொடுத்தவர் இந்த ஐயாவுடைய ஆலயம். அதனால தான் நான் இந்த ஆலயத்துக்கு ஒரு அடியாராக நான் ஆகிறதுக்கு காரணமே ஐயா அந்த பெரிய விஷயத்த சின்ன விஷயமாக ஆக்கி காட்டினது தான். நான் எந்த அளவுக்கு கீழே போகணும்னு என்னை எதிராளிங்க நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு ஐயா என்னை மேலே ஏற்றி ஏற்றி என்னை பெரிய ஆளாக்கி என்னை உயர்த்தி வச்சிருக்காரு. இது போன்ற பல விஷயங்கள் ஐயா கிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்க படிக்கலையா ஐயா கிட்ட கூட்டுவாங்க. ஒரு திருமணம் ஆகலையா ஐயாவுடைய பாதத்தில் உங்களுடைய ஜாதகத்தை கொண்டாந்து வைங்க. இது போன்ற தடையான விஷயங்களை ரொம்ப சீக்கிரத்திலேயே ஐயாவுடைய கருணையால் அவர் முடித்து கொடுத்துருவார். இது போன்ற பல விஷயங்கள் நடந்திருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த யாகத்தில் தேங்காய் வந்து வெடிக்கும். அது வந்து விஞ்ஞான ரீதியாக சொல்லுவாங்க, அதில் ஒரு யார் போகலைன்னா அது வெடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இங்கே யாருடைய கர்மம் தொலையுதோ, யாருடைய கர்மத்தை அவர் எடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவங்க போட்ட தேங்காய் கண்டிப்பாக இங்கே வெடிக்கும். இது நம்பிக்கை. இது ஐயாவுடைய முழுக்க முழுக்க ஒரு கருணையாலும் நம்பிக்கையாலும் ஒரு சக்தியாலும் தான் நடக்குதே தவிர அது இந்த விஞ்ஞான ரீதியெல்லாம் இங்கே வேலையே கிடையாது. அவர் மனுஷங்களை மத்தியில் மட்டும் இல்லை, மகான்களையும் சேர்த்து காப்பாற்றுறாரு. எதிரில் ஒரு ஐயா ராமகிருஷ்ண ஐயா சமாதி ஆகியிருக்காரு, பக்கத்தில் சக்திவேல் ஐயான்னு ஒருத்தர் சமாதி ஆகியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து அரவணைச்சி கொண்டு போகிறது தான் ஐயாவுடைய மிகப்பெரிய கருணை. எந்த சித்தருக்கு பக்கத்தில் எந்த சித்தரையும் உட்கார வைக்க மாட்டாங்க. ஆனால் ஐயா மனுஷங்களையும் காப்பாற்றி மகான்களையும் காப்பாற்றுறாரு, சித்தர்களையும் காப்பாற்றுறாரு. அதே மாதிரி மகான்களுக்கெல்லாம் மகான் எங்கள் ஐயாவை நாங்கள் நினைக்கிறோம். எல்லாரும் ஐயாவை நினச்சி ஒரு நிமிஷம் ஐயாவை நினச்சி நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள், யாரும் கஷ்டம் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாது. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைங்க தீரணும்னா ஐயா கிட்ட வாங்க.
என் பேர் மலைச்சாமி சார். நான் வந்து ஐயா கிட்ட 25 வருஷமாக இருக்கிறேன். ஐயா கூட 2000லேருந்து இருக்கிறேன்.
அவருக்கு வந்து பணிவிடை செஞ்சுட்டு டெய்லி அவர் வந்து பார்த்துன்னு போயின்னு வந்துன்னுக்கிறேன். எனக்கு உண்டானதை அவர் செஞ்சுன்னுக்கிறாரு, அவருக்கான வேலையை நான் செஞ்சுன்னுக்கிறேன். இந்த உருவமே இங்கே வந்து அவருக்காக தான் இங்கே நிற்குது. 2013லேயே நான் போய் சேர வேண்டியது என்னை காப்பாற்றி வச்சுக்கிறார் ஐயா. இன்னும் பணிவிடை செஞ்சுன்னுக்கிறோம். அவருக்கு என்ன தேவையோ எங்கள்கிட்ட கேட்பார், நான் வந்து செஞ்சுட்டு போவேன். என்ன கேட்டாலும் அவருக்காக கரெக்டாக அந்த நேரத்தில் அந்த ஆள் அதுக்கு உண்டான ஆள்கள் வந்துடுவாங்க செய்கிறதுக்கு. என் மூலமாக வந்து அனுப்பிச்சி வச்சு வேலையை முடிச்சிடுவார். எல்லாம் நல்லது நடக்கும். நம்பி வர்றவங்களுக்கு எல்லாம் கை கொடுப்பார் ஐயா.
என் பேர் சுரேஷ். சுரேஷ், நான் 15 வருஷமாக இருக்கேன் இங்கே. கூப்பிட்டாங்க வேலைக்கு வந்தேன். இந்த சென்ட்ரிங் ஒர்க்கு இதெல்லாம் செய்வேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் சமையல் வேலை கற்றுக்கினேன். வேலை டைமில் வந்து செஞ்சுட்டு வீட்டுக்கு போயிடுவேன், இல்லைன்னா வேலைக்கு போயிடுவேன். இங்கே என்னடா விசேஷம்னா, 1000 மன கஷ்டம் இருந்தாலும் ஒரு மன நிம்மதி உண்டு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் தினமும் டெய்லி வந்துடுவேன், வந்து வேலையை செஞ்சுட்டு போய்டுவேன். ஒரு 12 வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேணேன், காசு கூட இல்லை, கல் வாங்குறதுக்கு கூட வீடு கட்ட முடியாது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போனால் 4000 கல் வீட்டில் வந்துருக்குது. அப்புறம் யாருன்னு கேட்டால் எங்கள் சொந்தக்காரர் யாரோ வந்து இறக்காங்க. அது மாதிரி சில இதெல்லாம் இருக்குது.
என் பேர் தயாளன். ஐயா வந்து 97லேருந்து நான் பார்த்துங்கிறேன். 2010 சமாதியானார். சமாதிக்கு பிறகு இந்த கோயிலில் வந்து காலையில் ஏகம், அபிஷேகம், மதியம் 11:30 மணிக்கு ஆர்த்தி 12 1:30 அன்னதானம், ஈவினிங் வந்து 7 மணிக்கு ஆர்த்தி, அமாவாசை பௌர்ணமிக்கு நைட்டு இப்போ 1:30 மணிக்கு ஏகம், பௌர்ணமிக்கு வந்து 108 விளக்கு ஏற்றுறது, சங்காபிஷேகம் இதெல்லாம் நடைபெறுகிறது. ஐயாவின் பக்தர்கள் நிறைய பேர் வராங்க. நிறைய புது பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு அவங்க நல்லா பலன் அடைகிறாங்க. அதுக்காக அவங்க வந்து அவங்களால முடிந்தது அன்னதானத்துக்கும் உதவி பண்ணுறாங்க, ஏகத்துக்கும் உதவி பண்ணுறாங்க, அபிஷேகத்துக்கும் உதவி பண்ணுறாங்க. எல்லா பக்தர்களும் கல்கடிய பக்தர்களும் எல்லோரும் அனைவரும் வந்து கூட இருந்து நல்லா ஒத்துழைச்சி எல்லாமே முயற்சி பண்ணி எல்லாமே செய்கிறாங்க.
வணக்கம். ஓம் ஸ்ரீ சர்க்குரு கல்லுக்கட்டி சித்தர் சாரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பாக அதில் ஜாயின்ட் செக்ரட்டரியாக இருக்கும் நான் இக்கோயிலில் 2010 14ஆம் தேதி சமாதியானார். அன்று முதல் இன்று வரை இக்கோயில் ட்ரஸ்ட் மூலமாக சீரும் சிறப்புமாக மிகவும் எளிமையாகவும் மிகவும் புதுமையாகவும் எல்லா யாகமும் எல்லா பூஜையும் அபிஷேகமும் தினமும் நித்திய அன்னதானமும் நடக்கிறது. இந்த கோயில் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் நீங்கள் அனைவரும் வந்து இந்த கோயிலில் வந்து ஒரு நாள் உங்களுடைய இதை செலுத்தி வந்து சென்று விட்டால் உங்களுக்கு சகல விசேஷங்களும் ஏற்படும். நன்றி, வணக்கம்.
கள்ளிக்கட்டு சித்தர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சாதாரண குடும்பத்தில் தான் பிறந்தவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹோட்டலில் வேலை செய்யும் போது தினந்தோறும் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போவார். ஆஞ்சநேயரோட அருளால தான் இவர் வந்து சித்தர் நிலைக்கு மாறினாரு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இவரை பார்க்க வரவங்களுக்கு வந்து இவர் வந்து கல் கொடுப்பாரு, பாட்டில் கொடுப்பாரு. ஒரு சிலவங்களுக்கு வந்து கிரகநிலை சரியில்லாத போது வந்து அவருக்கு வந்து திட்டவும் செய்வார். இதனால தான் இவர் வந்து கல்லுக்கட்டி சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் நோயோட வரவங்களுக்கு வந்து இவரை வந்து தரிசிச்சுட்டு போனால் நோய்கள் வந்து குணமாகும். சாகர நிலையில இருக்கவங்களை கூட இவர் வந்து குணப்படுத்தி கொடுத்திருக்காரு. திருமணம் ஆகாதவங்களுக்கும் திருமணமாகும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசுல ஏதாச்சும் நோய் இருந்துச்சு அப்படி இல்லைன்னா வந்து மனசுல ஏதாச்சும் ஒரு வேண்டுதல் இருந்துச்சுன்னா மனசார வந்து இவரை வேண்டிக்கிட்டா அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பாக வந்து நிறைவேற்றி தருவார். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே ஒரு பெண்மணி வந்து வசிச்சுட்டு வராங்க. அவருடைய கணவர் இழந்ததுக்கு அப்புறமா வந்து அவங்க கையில ஒரு ரூபா கூட இல்லாமல் இருந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போ வந்து கல்லுக்கட்டு சித்தரான இவரை வந்து தரிசிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து நிறைய பக்தர்கள் வந்து அவங்களுக்கு தேடி வந்து உதவி செஞ்சிருக்காங்க. இப்போ அவங்க வசிக்கக்கூடிய இடமாகட்டும், இப்போ அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடாகட்டும், எல்லாமே வந்து கல்லுக்கட்டு சித்தருடைய ஆசீர்வாதத்தால் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணியை அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான பல அற்புதத்தை வந்து நம்மளுடைய கல்லுக்கட்டு சித்தர் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்காரு. கல்லுக்கட்டி சித்தர் கூடவே பயணித்த திரு ஆனந்த் அவர்கள் அவருடைய அனுபவத்தை பத்தி சொல்றாங்க. வாங்க அதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நாமக்கல் அருகில் சீராப்பள்ளி எனும் கிராமத்தில் ஒத்தக்கடை எனும் இடத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்தார்கள். விவசாய குடும்பம். 1977 அது போன்ற வருடங்களில் மிகப்பெரிய பஞ்சம் நிலவிய காலத்தில் ஐயா அவர்கள் அங்கிருந்து இடம்பெயர்ந்து ஆந்திராவில் விஜயவாடாவிற்கு அருகில் சிலுக்கலூர்பேட்டை எனும் சிறிய ஊரிலே துர்காபவன் எனும் ஓட்டலிலே பணிபுரிய சேர்ந்து அங்கு பணியாற்றி கொண்டிருந்தார்கள். திருமணம் ஆகாத ஐயா ஒரு பிரம்மச்சரியம் காத்து அங்கு அந்த ஓட்டலின் அருகில் இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்திற்கு செல்வது வழக்கம். அவர் மீது ஏற்பட்ட பக்தியின் காரணமாகவும் வீர ஆஞ்சநேய சுவாமியின் அருட்கருணையாலும் ஐயாவின் நிலை மாறி மகான் எனும் நிலைக்கு உயர்ந்து அங்கு அவர் தொடர்பில் இருந்தவர்களோடு பேசுவது எல்லாம் மாறியதால் அங்கிருந்து புறப்பட்டு அவர் சென்னை வந்து சேர்ந்திருக்கிறார். சென்னையிலே 2000 அந்த வருட காலங்களிலே திருவொற்றியூர், பிராட்வே, புழல் கேம்ப் ஆகிய இடங்களிலே பக்தர்கள் ஐயாவை பார்க்க துவங்கியிருக்கிறார்கள். ஒரு பித்தனை போல் வீதிகளிலே வலம் வந்து கொண்டு கையில் ஒரு பெரிய கல் மூட்டையோடு பார்ப்பதற்கு மிகவும் ஒரு கம்பீரமான தோற்றத்தோடு நேருக்கு நேர் அவருடைய கண்ணை பார்க்க முடியாத அளவிற்கு ஒரு வசீகரமான தோற்றம் கொண்ட ஐயா அவர்கள் பலருடைய கவனத்தையும் ஈர்க்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு கண்ணப்ப சுவாமி ஆலயத்தை சேர்ந்த நிர்வாகத்தினர் ஐயாவை காவாங்கரையிலே ஒரு விநாயகர் ஆலயம் முன்னாடி பார்க்குறாங்க. பார்த்துட்டு ஐயாவிடம் பேச ஆரம்பித்து ஐயாவை மகான் என்று உணர்ந்து அவர்கள் அங்கு இருக்கக்கூடிய கண்ணப்பசாமி ஆலயத்திற்கு வருமாறு அழைக்கிறார்கள். 2003ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் போன்ற நேரத்தில் மகான்களை நோக்கி வரக்கூடிய பக்தர்கள் இருக்கும் காரணத்தாலும் மீடியாவில் இருந்து வந்து ஐயாவை பற்றி சில விஷயங்கள் வெளிவந்ததாலும் பல பக்தர்கள் அங்கு வந்து ஐயாவை உணர்ந்து வர ஆரம்பிக்கிறார்கள். அந்த காலகட்டத்திலே கண்ணப்ப சுவாமி ஆலயம் புதுப்பிக்கப்பட வேண்டிய ஒரு நிலையில் இருந்ததாலும் அங்கு அன்னதானம் போன்ற விஷயங்கள் சிறப்பாக நடக்க வேண்டும் எனும் காரணத்தாலும் அங்கு இருக்கக்கூடிய நல்ல பக்தர்களிடம் அது போன்ற விஷயங்களை துவங்குமாறு சொல்லி அங்கிருந்து ஐயா புறப்பட்டு கடைசியாக புழலிலே கேம்பிலே ஞானசேகர் என்பவருடைய இல்லத்திலே சுமார் 3 முதல் 4 ஆண்டு காலம் ஒரே சிறிய அறையிலே எந்த விதமான வசதிகளையும் ஏற்றுக்கொள்ளாமல் ஐயாவுக்காக ஃபேன் லைட் இதெல்லாம் வந்து எல்லாம் அந்த ரூமில் பொருத்தினா கூட அதெல்லாம் வந்து ஐயா உபயோகப்படுத்தலை. அதை எல்லாத்தையும் கட்டிட சொல்லிட்டாங்க. கீழே தரையில் தான் படுத்திருந்தாங்க. ஸோ எந்த விதமான மிக எளிமையான ஒரு வாழ்க்கையே வாழ்ந்தவர் கல்லுக்கட்டி ஐயா. ஞானசேகர் அவருடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய காலத்திலே பல பக்தர்கள் வந்து ஐயாவுடைய அற்புதங்களை ரசித்து ஐயாவை பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. 2010ஆம் ஆண்டு ஐயா பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி சுமார் மதியம் 1:30 மணி அளவில் சமாதி நிலையை அடைகிறாங்க. அடைஞ்ச உடனே அவருடைய பக்தர்கள் ஒருவராகிய ஆட்டாந்தாங்கலை சேர்ந்த தெய்வ திரு அசோகன் அவர்கள் இப்போ இருக்கக்கூடிய இந்த இடத்தை உபயம் செய்கிறாங்க. உபயம் செய்ததுக்கப்புறம் இங்கே வந்து கல்லுக்கட்டி ஐயாவின் பக்தர்கள் அனைவரும் சேர்ந்து இங்கு ஐயா முன்னாடி இருக்கிறது தான் ஐயாவுடைய ஜீவசமாதி. அங்கே வந்து ஐயாவை அமர வைத்து சமாதி பண்ணி அன்று முதல் இன்று வரை டெய்லி நித்திய யாகம், அன்னதானம் போன்ற விஷயங்கள் பௌர்ணமி அமாவாசைகளில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மகான்கள் வந்து இந்த ஜீவசமாதி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, அப்படியே உட்காந்து சுற்றி கல் வச்சு கெட்ட சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அது ராகவேந்திரர் காலத்தில் மட்டுமே அது நடந்தது. இவங்க ஜீவன் முக்தர், இவங்களுடைய ஆன்மா இவர்களுக்குள்ளேயே தான் அடங்குது அப்படின்றதுக்கு என்ன ப்ரூஃப்னா, ஐயா சமாதி நிலை அடைஞ்சதுக்கப்புறம் சுமார் 30 மணி நேரம் கழித்து தான் ஐயாவை வந்து சமாதியில் அமர்த்துறோம். அப்போ ஒரு அன்பருடைய காரிலே ஐயாவுடைய உடலை ஒரு பலகையில் வைத்து எடுத்து வந்து இங்கே வந்து இறக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய ஒரு சிராய் வந்து ஐயா உடம்புல கிழிச்சி ஐயா கையிலேருந்து ரத்தம் வருது. யாராவது இறந்துட்டவங்க கையில் 30 மணி நேரம் கழித்து ரத்தம் வருமா? கண்டிப்பாக வராது. அதான் இவங்க வந்து ஜீவன் முக்தர் அப்படின்றதுக்கான ப்ரூஃபு. அதே மாதிரி பல மகான்கள் 30 மணி நேரம் 40 மணி நேரம் கழித்து சமாதி பண்ணும்போது அவர்கள் காலை வந்து மடிக்கும் பொழுது சாதாரணமாக உயிரோட்டமாக இருப்பவர்களை காலை மடிக்கிற மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி உடலில் ஒரு உஷ்ணம் தெரியும். இதுதான் வந்து அவர்கள் ஜீவன் முக்தர் என்பதற்கே அடையாளம். நான் வந்து என் பேர் ஆனந்த். நான் வந்து ஐயாவிடம் வந்து 2003ஆம் வருடம் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். முதல்ல ஒரு அன்பர் வந்து ஐயாவை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. வந்து நான் ஒரு ரோட்டோரமாக ஐயா உட்கார்ந்துருந்ததை பார்த்தோம். பார்த்துட்டு அவருக்கு வந்து ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு மறுநாளும் திருப்பி வந்தேன். வந்துட்டு நான் வாங்கிட்டு வந்த டிஃபனை ஐயா வாங்கிட்டாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் சில மாதங்கள் ஐயாவோட தொடர்புலேயே நான் இல்லை. ஒரு நாள் வந்து ஒரு கனவு. அந்த கனவுல வந்து ஐயா வந்து அந்த இடத்துல நான் இப்போ இல்லை, வேறு இடம் மாறுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு உணர்த்துறாங்க. நாங்கள் பார்த்தது வந்து ஐயா வந்து ஒரு அழுக்கு துணி அணிந்து ரோட்டோரமாக உட்காந்துருக்கிற ஒரு பர்சன் எப்படி இருப்பாங்களோ அப்படி தான் பார்த்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்தது வந்து ஒரு பட்டு துணி உடுத்தி அப்படியே ஐயா ஜொலிக்கிறாங்க. சரி, இந்த ஒரு பெரியவரை போய் நம்ம போய் பார்த்தோமே, அவரை வந்து நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம், அதுக்கப்புறம் எந்த தொடர்புலையும் இல்லையேன்னு சொல்லிட்டு மீண்டும் ஐயாவை பார்க்கறதுக்கு வர ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட வந்து நமக்கும் அவருக்கும் அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்து வீட்டிலேருந்து என்ன நினச்சிட்டு வரோமோ அது சார்ந்த விஷயங்களை ஐயா பேசுவாங்க. ஐயாவுடைய உண்மையான பெயர் வந்து பழனிசாமி. ஐயா வந்து இந்த மூட்டைகளில் கல் எல்லாம் வச்சுட்டு பல மைல் தூரம் அந்த மூட்டையோடு நடக்கிறதுனாலையும் கழுத்தில் சில நேரம் கல் கட்டி வச்சுருந்துட்டு அந்த கல்லை வர்றவங்களுக்கு அவங்களுடைய காரியங்கள் நடப்பதற்காக அந்த கல்லை வந்து ஒரு பிரசாதமாக கொடுக்கறதும் பழக்கமாக இருந்திருக்கு. அதே மாதிரி நடந்து போகும்போது வழியிலிருந்து ஏதாவது ஒரு கல்லை எடுத்து அங்கே நிற்கக்கூடியவங்களுக்கு கூப்பிட்டு, இந்தாங்க இந்த கல்லை வந்து வீட்டில் கட்டி வைங்க, இது வந்து பேசும் போங்க, இந்த கல் பேசும் போங்க அப்படின்லாம் சொல்லி கொடுத்து அது பலருக்கு பல அற்புதங்கள் பண்ணியிருக்கு. அதே மாதிரி ஐயாவிடம் வரக்கூடியவங்களுக்கு உடல்நல கோளாறு ஏதாவது இருந்ததுன்னா அவங்கள வந்து 2 நாள் 3 நாள் அவர் பஸ் ஸ்டாண்டில் தங்கியிருக்கிறாரு, சில கடை வாசல்களில் தங்கியிருக்காரு. ஆனால் அவங்களுக்கு வந்து அவருடைய கோணியை விரித்து அவங்கள வந்து கூட படுக்க வச்சுருந்து அவங்க 2 நாள் 3 நாளில் உடல் நலம் சரியாகி போகிற பல எக்ஸ்பீரியன்ஸ் நடந்திருக்கு. அதே மாதிரி சிவாகுமார்ன்ற ஒரு அன்பருக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கைவிடப்பட்டு அவர் வந்து ஐயாவிடம் விளையாட்டாக அவருடைய நண்பர்கள்லாம் சேர்ந்து கூட்டு வராங்க. கூட்டு வந்தோடனே கண்ணப்பசாமி ஆலயத்தில் இருந்த காலத்தில் ஐயா சொல்கிறாரு, பணத்தை கூட்டு வந்து பொழைக்க சொல்கிறானுங்க, பொழைக்க வைக்க சொல்கிறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஒரு 2-3 நாள் கூட வச்சுருந்து அவருக்கு வரக்கூடிய உணவை அவங்களுக்கு கொடுத்து சாப்பிட வச்சு அவருடைய நோயை தீர்த்து இன்றைக்கும் அவர் வந்து ஐயாவின் ஆலயத்தில் வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சுற்றி பல கிராமங்கள் இருக்குது. ஆரம்ப காலத்தில் மக்களுக்கு வந்து ஐயா பற்றி எதுவும் தெரியல. ஆனால் இப்போ ஐயாவை வணங்காமல் அவங்க எந்த காரியமும் செய்கிறதில்ல. அந்த மாதிரி இங்கே அதாவது நெல் போட்டிருந்தாங்கன்னா வயலில் முதல் விளைச்சல் ஐயாவுக்கு வந்து சேர்ந்துடும். வாழை மரம் வச்சுருந்தாங்கன்னா வாழை இலை, வாழைக்காய் முதல்ல குலத்தள்ளின வாழை இங்கே வந்து சேர்ந்துடும். அதே மாதிரி மாடு கன்று போட்டாச்சுன்னா முதல்ல கறக்கிற பால் எடுத்துகிட்டு வந்து ஐயாவுக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த சுற்றி இருக்கிற கிராம மக்கள் அனைவருமே ஐயா கிட்ட வந்து அன்பாகவும் பக்தியாகவும் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஐயாவை பற்றி உணர வேண்டும் என்று நினைத்தால் ஒரு முறை கல்லுக்கட்டி ஐயாவிடம் வந்து பாருங்கள். இங்கு அமாவாசை பௌர்ணமி காலங்களில் தங்கி வழிபடக்கூடிய பாக்கியமும் உண்டு.
இன்றைய Mannin Samigal நிகழ்ச்சிக்காக காரனோடை மேட்டு சூரப்பேடு என்ற இடத்துக்கு தான் வந்திருந்தோம். இங்கே வந்து கல்லுக்கட்டு சித்தருடைய திருக்கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். அவரை தரிசித்தோம், அவருடைய ஜீவ சமாதியும் வந்து நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அவங்க வாழ்க்கையில் நடந்த சிறப்பான மாற்றங்கள் பற்றி சொன்னாங்க, அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுடைய குருக்கள் வந்து அவரை பற்றியும் அவருடைய சிறப்புகள் பற்றியும் சொன்னார், அதையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கும் நேரம் கிடைக்கும் போது வந்து இந்த கோயிலில் வந்து இவரை தரிசிச்சுட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையிலும் சிறப்பான பல மாற்றங்கள் நடக்கும்.